எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நீர் மருத்துவம் காலை நாலு முப்பது அதிகாலை நீர் மருத்துவம் இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அதிகாலை நீர் மருத்துவம் நாலு முப்பது மணி. இந்த நீர் மருத்துவத்தை நாம் தொடர்ந்து ஆய்வு செய்து கொண்டு வருகிறோம். மனதை சரியான வழியில் கொண்டு செல்ல வேண்டும். மனதில் ஆழமான அந்த உணவு நம்பிக்கை, அந்த உணவு மேலே இருக்கிற மோகம், உடம்புக்கு நச்சுத்தன்மை தரக்கூடிய, கழிவை உண்டாக்கக்கூடிய, அசுத்தத்தை உருவாக்கக்கூடிய, நாம் உணவை சாப்பிட்டால் அது அசுத்தமாக வெளியே வருகிறது. என்ன உயர்ந்த உணவு என்றெல்லாம் உலகத்தில் எதுவும் கிடையாது, எல்லாமே அசுத்தமாக மாறிவிடும். அந்த சுத்தம் செய்கிற உணவுன்னு சொன்னால் இந்த தூய்மையான கீரை, தூய்மையான காய்கள், தூய்மையான பழங்கள், வேக வைத்த இது மட்டும்தான் அந்த குடலை அசுத்தம் இல்லாமல் சுத்தமாக வைத்துக்கொள்ளும், நாற்றம் இல்லாமல் வைத்துக்கொள்ளும். மற்ற பசை உணவுகள், கார்போஹைட்ரேட், ஃபேட், புரோட்டீன் சொல்லக்கூடிய அது விலங்குத்தன்மைக்கு சொல்லக்கூடிய அந்த மாவு பொருள்கள் கொடூர நச்சுத்தன்மை உடையது, கொடூர நாற்றம் உடையது, மல நாற்றம் உடையது, கழிவறை நாற்றம் உடையது, சாக்கடை நாற்றம் உடையது. சாப்பிடுவதற்கு முன்பாக அதை நமக்கு சிந்தித்துக்க வேண்டும். நாம் சாப்பிடுகின்ற அத்தனை உணவுகளும் காலையில் கழிவாகத்தான் போகிறது என்பது பரிணாம அறிவியல் உண்மை. நாம் சாப்பிடுகின்ற உணவு அத்தனையும் மலமாகத்தான் வெளியே போகிறது. நாம் சாப்பிடுகிற அத்தனை உணவுகளும் கழிவாக வெளியேறுகிறது. நாம் சாப்பிடுகின்ற அத்தனை உணவும் கடுமையான நச்சுத்தன்மையாக மாறி துர்நாற்றமுடைய கடுமையான கெட்ட வாடையுடைய பொருளாகத்தான் வெளியேறுகிறது. இரத்தமும் கொடூர நாற்றம் அடிக்கிறது, சிறுநீரும் கொடூர நாற்றம் அடிக்கிறது, மலமும் கொடூர நாற்றம் அடிக்கிறது. எத்தனை அருவருப்பு! அப்படி அனைவருக்கும் தெரியும். தெரிந்திருந்தும் அதை ஏன் சிபாரிசு செய்கிறோம் என்று சொன்னால், நாம் அந்த விலங்கு நிலையில் உட்கார்ந்து இருக்கிறோம். நம்ம அந்த அடிமைகளாக ப பழகிட்டோம். பன்றி எப்படி ஒரு அருவருப்பான உணவையெல்லாம் சாப்பிட்டு வாழ்கிறது, அதே போல் நாம் அருவருப்பான உணவுகளை சாப்பிட்டு ஒரு ரத்தத்தை கெடுத்துக் கொள்கிறோம். அப்போ தூய்மையான உணவு என்று சொன்னால் அது கழிவுகளை அகற்றுகிற உணவு தான் தூய்மையான உணவு. தூய்மையான கீரை கழிவுகளை அகற்றுகிற உணவு, தூய்மையான காய் கழிவுகளை அகற்றுகிற உணவு, தூய்மையான பழங்கள் கழிவுகளை அகற்றுகிற உணவு. இதெல்லாம் வந்து நீரை மருந்தாக அருந்தி கழிவுகளை அகற்றி சுத்தம் செய்வதற்கு பயன்படுத்துகின்ற ஒரு துட ஒரு துடைப்பை மாதிரி. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நாம் இது இருபத்தி எட்டாம் பாடத்தை பற்றி நாம் படிக்கிறோம். இந்த தேதி இருபத்தி ஒன்பதாம் பாடம், விண்வெளி சக்தியிலும் காற்றிலும் வாழுகின்ற பயிற்சி முறை. மனிதன் விண்வெளி சக்தியிலும் காற்றிலும் வாழ முடியும். இது பரிணாம அறிவியல் உண்மை. இது எப்படி செய்வது? பெரும்பாலும் ஓய்விலிருந்து செய்ய வேண்டும். ஒரு கடுமையான நோயாளி அல்லது உண்மையான பார்க்குறவங்க ஒரு வாரம் ஓய்விலிருந்து செஞ்சு பார்க்கலாம். காலை முதல் காலையில் நீரை மருந்தாக இருந்தாலும் மாலையில் வேக வைத்த காய்கறி சாப்பிட்டு விஷத்தை கீழே இறக்க வேண்டும். வெங்காயம் போட்டு சிறு நிறைய வெங்காயம், ஒரு அரை கிலோ வெங்காயம் போட்டிருக்கணும். அரை கிலோ வெங்காயத்தை வணக்கம்னா எவ்வளோ ஆகும்? ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது ரூபா ஆகும். அது கூட கோதுமை மாவு சேர்த்திக்கணும் அல்லது கோதுமை ரவை சேர்த்திக்கணும். சேர்த்தி சிறிதளவு உப்பு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்க வேண்டியது தான். இதுதான் விஷயம். இதை வந்து தேவையான தினங்களை சாப்பிட்டு சாப்பிட்டு வெளியேற்றணும். இதுதான், வேறு ஒன்றும் இல்லை. இது இருபத்தி அஞ்சாம் பா இருபத்தி இருபத்தி ஒன்பதாம் பாடத்தில் சொல்லக்கூடிய வசதி. ஏனென்று சொன்னால் இந்த உடம்பு விண்வெளி சக்தியில் இயங்குகிறது. உணவில்லாமல் வாழும் குறை யோக முறை என்ற புத்தகத்தில், இந்த புத்தகத்தின்படி ஒரு முறையாவது உள்தூய்மை செய்து முடித்து நீர் உணவில் சில காலமாவது வாழ்ந்து பழகியவர் மட்டுமே இந்த முயற்சி செய்ய வேண்டும். உள் சுத்தம் செய்து நீருணவில் வாழ்ந்து பழக்கப்பட்ட இவர்கள் மட்டும்தான் நீருணவில் நிலைக்க முடியும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஆகையினால உணவில்லாமல் வாழும் கலை யோகமுறை என்ற புத்தகத்தின் படி ஒரு முறையாவது உள்தூய்மை செய்து முடித்து நீர் உணவில் சில காலமாவது வாழ்ந்தவர்கள் மட்டுமே மேற்படி வகையில் வாழ முயற்சி செய்யலாம். சுத்தமான உடலுக்கு பசி தெரியாது. சுத்தமான உடலுக்கு பசி தெரியாது என்பது உண்மை. எவ்வளோதான் அந்த தண்ணீர் மருந்தாக அருந்துகிற முறை. இதை தொடர்ந்து அருந்தி வருகின்ற பொழுது நமக்கு கழிவுகள் நீங்கி விடுகிறது. இது உண்ணா நோன்பு முறை அல்ல. நன்கு உண்ணா நோன்பு முறை அல்ல, அகத்தூய்மை செய்கிற முறை. அதனால் உண்ணா நோன்புன்னு சொல்லிட்டு கவலைப்பட வேண்டாம். நீங்கள் எப்போ வேணாலும் இந்த பழக்கத்தை முறியடிச்சிக்கலாம். இந்த முறையில் உணவு பாதை உணவு பாதை மனித உடலின் உணவு பாதை மனித உடலின் வாய் முதல் பெருங்குடல் இறுதி வரை வாய் முதல் பெருங்குடல் இறுதி வரை சுத்தமாக வைக்கப்படுவதால் அது ஆகாயத்தை இழுத்துக் கொள்கிறது.
மனித உடலுக்கு மட்டுமே இந்த சக்தியை உண்டாக்கி இருக்கிறது இயற்கை. மனித உடலுக்கு மட்டுமே இந்த சக்தியை பரிணாம சித்தாந்தத்தின்படி மனித உடலுக்கு மட்டுமே இதற்கு தகுதி அளிக்கப்பட்டுள்ளது. இந்த மாதிரி அகத்தூய்மை செய்து பரிணாம சித்தாந்தத்தின்படி மனித உடலுக்கு மட்டும் இது தகுதி இருக்கிறது, மற்ற எதற்கும் கிடையாது, குழந்தை கூட கிடையாது. இப்போ மனித உடலுக்கு மட்டுமே இந்த தகுதி இருக்கிறது. இந்த தகுதியை புரிந்து கொண்டு அகத்தூய்மை செய்க. நன்றி.